மைதிலி, இவைக்கு உங்கள் சொல்லி வைங்க. இந்த இவை சொல்றது காட்டுறதுக்கு இங்க ஆடையிலாது.
ஓ சரி, இங்க ஒன்றும் காசு காசு முடியும் மேடம் அதில்.
காசு முடியும் தான்.
ஓ இங்கே சுவா இதுங்கிறதுக்கு ஒரு 100 ரூபா போட்டுருங்க.
எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நீங்க வாஷ்ரூமை ஒழுங்கா யூஸ் பண்ணலன்னு.
ம்.
அதுதான் தான்.
காட்டு ஒரு காட்டு ஒரு காட்டு என்னத்தை கேட்கலான்னு தெரியாங்களே சனியா முடிப்பா. இந்த வெத்திலே கொண்டா போகிறோம்.
போறேன், நான் போட்டு தரேன் போறேன். நான் பினக்கட்டு அந்த சந்திரோடையில வாங்கிட்டு வரேன்.
ஆ
என்ன உனக்கு என்ன?
சந்திரோட்டில் பிடிங்கி விட்டுறோம். நான் BIG BOSS சொல்லி பண்ண ஊர் வெத்திலே இந்த தண்ணி வாளியா காண இல்லை. இந்த இடத்துல இருந்து ஆதி ஆதி தண்ணி வாளி இல்லையடா, இங்க தண்ணி வாளியை கொண்டு வாடா. இந்த ஆக்கின காங்கிறாங்கிறது பொசக்கு பொசக்கு என்னடா சபம் அது பொசக்கு பொசக்குண்டு.
அட என்ன சொல்லுவாங்க, ஒரு போன்ல ஒரு காய்ச்சா தாண்டா ஒரு
ஆதி டேய் ஏடா துடைக்கலாம் வேண்டாம், கல்லு மில்ல இதுக்குள்ள என்ன தாடா சம தரியனமாக கிடக்கடா.
அங்க நிக்கிறீங்க.
பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ்
உங்களுக்கு நான் வரைக்கும் என்ன சொல்லிட்டு வந்தேன்? ஒரு
போனெல்லாம் வந்துட்டாங்க அவங்க.
அதை ஒரு நிமிஷம் கதைக்கலாம், ஒரு நிமிஷம் தான் கதைக்கலாம். இப்போ எங்க நிக்கிறீங்களோ, என்ன செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க?
ஒரு நிமிஷம் கேட்கலாம், அம்மா கிட்ட கேட்கலாம், கதை கூட ஒன்று இருந்தா ஏன் எனக்கு எடுக்கிற?
இப்ப உங்களுக்கு நான் நீங்க எங்க நிக்கிறீங்க முதல்ல அதை சொல்லுங்க.
அதான் ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துல அங்க போன வரைக்கும் போக
ஃப்ரெண்ட் ஃபிட்ட யார் ஃப்ரெண்ட் இப்போ பேரை சொல்லுங்க.
அது வந்து 3 5 வரைக்கும் போறேன்.
அப்பா திரும்ப திரும்ப போய் சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். நான் எனக்கு ஒன்று மணாண்டு நாளைக்கு விடியவே வலிக்கிட்டு வந்துருவேன்.
ஜி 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 இந்த ஒரு 100 நாள் சந்தோஷமா இருக்கலாம். நீ 100 நாள் நின்று விளையாடு, சரியோ?
100 நாளெல்லாம் நீங்க செய்யறத பார்த்தா 100 நாள் நிக்கிற மாதிரி தாக்கு பிடிக்கும். ஒரு நாள் என்ன நிக்கலாம் கிடக்கு.
இப்ப நீ வந்து உங்க கேமை கன்சென்ட்ரேட் பண்ணி விளையாடு. இல்லை இங்க என்னதான் பாருங்க.
அப்பா எனக்கு கேம் வேணாம், எனக்கு என் வாழ்க்கை தான் முக்கியம்.
அப்படியே சொல்லி சொல்லி கொண்டு சரி நான் போறேன். வீட்டை போய் அடிக்கணும். சரி.
போயிட்டு அடிங்க எனக்கு இருக்கா. இங்க இந்த புழுக்கொடியில என்ன இருக்கணும்.
ஓ கருவாடு இருக்கு, அதான் கேட்க போறேன். டேய் ஆதி, என்ன சாப்பாடு இன்னைக்கு? என்ன மெனுடா லஞ்சுக்கு?
நெத்தலியும் நெத்தலி கருவாண்டை இல்ல, நெத்தலி மட்டும்தான்.
மைதிலி, இவைக்கு உங்கள் சொல்லி வைங்க. இந்த இவை சொல்றது காட்டுறதுக்கு இங்க ஆடையிலாது.
இங்க நாங்க ரெண்டு பேரும் சொல்றதா மெனு, சரியா? நான் என்ன சொல்றேன்னா அதை நீ சமைக்கிறதா உண்ட வேலை.
ஆரஞ்சு ஆரஞ்சு சமையல் ஹெட்டார் மைதிலி.
அவன்
ஆறு
அவன் அன்றைக்கு
ஆனா அதான் சூற கருவாடும் போட்டு கத்திரிக்காயும் போட்டு ஒரு குழம்பு வச்சுட்டு முருங்கைக்காய் சொதி வைக்கிறான்.
மைதிலி, நீங்க சொல்லுங்க மைதிலி.
விளங்குதா?
இவனை யார் முதல்ல உள்ள எடுத்தது? இவன் மணி யார் முதல்ல உள்ள எடுத்தது சொல்லு.
ஒன்னே எவன் எடுத்தானோ வந்தான்.
BIG BOSS தெரியாது.
காடு முதல்ல காடு
இங்க எந்த கால்ல எங்கேயும் வைப்பேன். இப்ப நான் இந்த கால் இந்த கதிரையில வைக்கிறது முக்கியமா, இல்லாட்டி உங்க சீட்டை வைக்கிறது முக்கியம்?
ஆதி வன்முறையா நடந்து கொள்ள வேண்டாமா?
ஆதி வன்முறையை கையில எடுக்க கூடாது சொல்லிட்டேன்.
வன்முறை இல்லை. இந்த மணி யார் முதல்ல உள்ளுக்கு எடுத்த சொல்லுங்க.
என்ன இப்ப உங்களுக்கு பிரச்சனை?
உன்னை எவன் எடுத்தானா வந்தான்?
விடிய நான் ஃப்ரெஷ்ஷா போற இடமே அந்த இடம் தான். லத்தி போட்ட மாதிரி எல்லாம் ஜான லத்தி போட்ட மாதிரி எல்லா இடம் போட்டுருக்கான். இவன் முதல் போகணும், இல்லாட்டி நான் போகணும். என்ன தான் கிளீன் பண்ண விட்டு இருக்கு. சும்மா தனியாலே நான் கிளீன் பண்ண, அது போஸ்ட் பெட்டி தான் கிளீன் பண்ணணும். துளைஞ்சு போனது.
அதை கழுவி போட்டு அதே கையோட வந்து சமைச்சினிய. பக்கத்துல
அங்கால போகவே இல்லையாப்பா, அங்கால போகவே இல்லை.
இதுதான் மைதிலி உங்களுக்கு நான் சொன்னேன். நான் சமைக்கிறதுக்கு ஆக்களை மாத்துங்க உண்டு.
பக்கத்துல இருக்கும் போதே இப்படி மணக்குதுன்னு சொன்னா அதே கையோட சமைச்சா அந்த சாப்பாட்டை சாப்பிடல.
ஏன்
நான்
என்ன மணி என்ன செய்யுது?
சாப்பிடுறீங்க?
நீ அங்க மணி என்ன செய்யுது அதுல?
கடவுளே லட்சணம், நான் என்ன வெளியில ஆர்டர் பண்ண போறேன்?
மணி அதான்
எனக்கு இந்த ஊத்த கையால சமைச்சாலே என்னால சாப்பிடல. இது என்ன
ஆதி மணி என்ன அதுல வட்டி கொண்டு நிக்கிறாரு?
மணி தான் இப்ப வெட்டி கொண்டு நிக்குது. மணி மட்டும்தான் வெட்டி கொண்டு நிக்குது.
நீங்க மணி மணி நீங்க மணி பிரச்சனையா பிக் பாஸோட கதைங்க. ஆனா மணின்னு கன்ஃபார்ம் ஆகாம நீங்க கதைக்கிறாது ஆதி.
மணி தான் இப்ப வருவான்னு பாருங்க, சேப்பை பார்த்து நீங்களே புரியுங்க.
அங்க மணி வர சொல்ல வாங்கலன். மணி மணி இங்க வாங்க.
மணி இல்ல நீங்க கூட தேவையில்லை, எனக்கு தெரியுது வாராம் போல இருக்கு. நான் நிக்கிறேன்டா தலை வெடிச்சிடும். நீ வந்தா அப்புறம் இனி என்ன?
இந்த வெங்காயத்தை வெட்டா விட்டதுல அப்படி வெங்காயத்தை வெட்டுவார். ஐயோ
மணி அண்ணா என்ன சுருட்டா?
என்ன இந்த குணத்துக்கு அடிச்சிருக்கீங்க போல, வடிவா இருக்கு. என்ன இது பேர் இதுக்கு?
மணி அண்ணா உங்களை நேரப்பட்ட கம்ப்ளைண்ட் வச்சுட்டு போறாங்க மணி அண்ணா. அங்க எங்கட ஆதி.
அது அவன் சும்மா பாடி அப்படிதான் கதைப்பான்.
இங்க மணியண்ணா நீங்க தம் அடிக்கிறீங்களா, சுருட்டு பத்துறீங்களா, வெத்தலை இதெல்லாம் not allowed இங்க.
ஏய் பிக் பாஸ், இவன் வந்து என்னையே குத்தி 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 காய்க்கிறேன். நான் இல்லாத இடத்துல என்ன பேர் தேவையில்லாம காய்க்கிறேன் பிக் பாஸ், சரியா? நீங்க இந்த இப்போ நான் நீங்க வச்ச இடத்துல எடுத்து நான் வந்து அஞ்சு பாருங்க.
நாறுது மணி அண்ணா.
நீங்க சுத்தி வச்சிருக்கீங்க, 2 சுருட்டு இருக்குது, 4 வீடி இருக்குது பிக் பாஸ்.
மணியண்ணா இதெல்லாம் நீங்க அடிக்கிறது தப்பு இல்ல, ஆனா பொம்பளை பிள்ளைகளுக்கு முன்னால அடிக்காதீங்க.
ஓகே,
அதுதான் மணி அண்ணா, ஸ்மோக்கிங் ரூம் இருக்கு தானே, அங்க போங்களே.
இது என்ன கதையா கிடக்கு? பொம்பளை பிள்ளைகளுக்கும் அது அங்காளி பக்கம் வாங்கி வாங்கி அடிக்கிறாங்க பிக் பாஸ். சரியா உங்களுக்கு?
அது அங்கல ரூம் இருக்குல்ல, அதுக்கு அங்க போங்க. கிளீன் பண்றதுக்கு அங்க ஒரு கொஞ்சம் தண்ணி தான் தந்திருக்காங்க.
இன்னொரு விஷயம் மணி அண்ணா, நீங்க சமைக்காதீங்க இன்றையில இருந்து, சரியா?
நீங்க
நாங்க சாப்பிடணும். ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங்கா இருக்கு நீங்க சமைக்கிறத பார்க்கும்போது.
உங்களுக்கு எங்களை விட வயசு கூட என்னபடியா தான் நாங்க இருத்தி வச்சு காய்க்கிறோம். முதல்ல எங்களுக்கு முன்னால செய்யாதீங்க. இன்னொன்று நேற்று வந்து நீங்க எந்த பெட்டுக்கு பக்கத்துல தானே நீங்க படுக்கிறீங்க, எனக்கு கொரட்டை விட்டு கொண்டே இருக்கிறீங்க, என்னால தூங்கவே முடியல.
கொரட்டையம்மா, நான் சொல்றது கொரட்டையம்மா ஒரு துயில் பாட்டு பாடுற மாதிரி இருக்கு சில பேருக்கு. சில பேருக்கு மயில் கூவுற மாதிரி இருக்கும், மயில் அகர் அகர் அகர்ற மாதிரி இருக்கு. சரியா?
இல்ல நீங்க வந்து பெட்டை மாத்துங்க. ஆதி ஆதிக்கு ஆதிக்கு கொடுங்க, ஆதி பக்கத்தை படுப்பாரு.
ஐயோ ஆதி பக்கத்துல படுக்கிற ஆதி ஐயோ அவன் இந்த போன் எனக்கு நானும் தான் இந்த போன் பாவிக்கிறேன் தெரியும்.
இல்ல இல்ல ஆதி நீங்க என்ன
அவன் கிடந்து ஒன்று சொன்னா உங்களுக்கு என்ன இதை வேற ஒட்டோடைய ஒட்டியோட பொருள் காட்டு ஒரு காட்டு ஒரு காட்டு என்னத்தை கேட்கறான்னு தெரியாங்களே. சனியா முடிப்பா கதை கதை என்ன கதைச்சு கொண்டு வருவான். கியா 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 அதுக்கு பொச்சக்கு பொச்சக்கு சத்தங்கள் எச்சி கலந்து கொண்டு.
மணி அண்ணா சரி அத கொஞ்ச நேரம் நிப்பாட்டுங்க. அந்த அந்த இது வந்து மூக்குக்குள்ள நிக்குது. மணி அண்ணாம குக்கிங் டீம்ல இருந்து எடுங்க.
ஐயோ எனக்கு மேலாப்பா.
நீங்க கிளீனிங்
ஓ எனக்கும் எனக்கு என்ன சொல்லுவாங்க, கரையில நிக்கலாம். இந்த மூட்டுக்கே பிரச்சனை அம்மா, எனக்கு இந்த மூட்டுக்கே பிரச்சனை.
அப்ப கிளீனிங் வேலை செய்யறீங்களா மணியண்ணா? கிளீனிங்
ஐயோ
அப்ப நீங்க வெசல் வாஷிங் பண்ணுங்க. அவன் அந்த பாத்திரம் எல்லாம் கழுவுவாங்க, சமைச்சு வச்ச பாத்திரம்.
அப்படியே சட்டிவான அளவு சொல்றீங்களோ?
ஓ
அதுதானே வீட்டுலயும் செய்யணும், இங்கே மாதிரி செய்யறது.
அப்ப நீங்க என்ன செய்யுங்க, இந்த லிவிங் ஏரியாவெல்லாம் கூட்டுங்க, கூட்டி துடைங்க.
இந்த பெரிய இடத்த என்னால கூட்டிடலாது.
அப்ப என்ன செய்ய,
இன்னும் ஒரு ஆளை போடுங்க நீங்க இதுக்கு. இந்த பெரிய இடத்துல கூட்டிடலாம் என்னால.
மணியண்ணா நீங்க மணியண்ணா இப்ப நீங்க ஏதாச்சும் ஒரு வேலை கண்டிப்பா செய்ய வேணும், இல்லாட்டி சண்டே ஆயிடும் மணி அண்ணா.
நான் வந்து இல்ல, நான் வேலை செய்யறேன், உங்களுக்கு ஓத்திரம் செய்யாம நான் ஒரு சைடு வந்து இந்த வேலையை செய்யறேன்.
சாப்பிட்டு சாப்பிட்டு படுப்பீங்க அப்படிதானே?
சொல்ல வந்தேன் பிக் பாஸ், நீங்க நேற்று கொடுத்த வேம்பு பச்சை கச்சல். எனக்கு நீங்க இந்த பிஞ்சு தடியா ஒரு 3 தடி வெட்டி கொடுங்க நாளைக்கு.
மணி அண்ணா உங்களுக்கு பிரஷ் தந்தது தானே?
மற்றது ஒரு நிமிஷம் பிக் பாஸ், மற்றது என்னன்னு சொல்லி சொன்னா, வெத்திலை இருக்குல்ல, ஊர் வெத்திலை நான் ஊர்ல போறேன். நீங்க வந்து கொழும்பு வெத்திலை வேண்டி மூட்டை மூட்டை எஞ்ச கொடுத்து விட்டு நான் அது சப்ப மாட்டேன். கோயில வந்து இணுவில் கோயிலன்னு கேட்டு பண்ணுவோம். குறிப்பா இணுவில் கோயில நல்ல மனமா இருக்கணும். இந்த சுருட்டு வெங்காயம் ஆட்ட வேண்டி இருக்கிறீங்க, வெற்றி சாமான் விசேஷம் இல்லை உண்மையா.
மணியண்ணா, நீங்க வந்து உங்களோட பாட்டுல இங்க இருக்கல, அது சமாளிச்சு கொண்டு தான் போகணும்.
சரி பிள்ளை, இப்ப எனக்கு நேரம் 5 மணி ஆகுது போல, என்ன கை அது நடக்கிறேன். எனக்கு ஒரு தேத்தண்ணி ஒன்று ஆத்திட்டாங்க, சீனி கொஞ்சம் குறைச்சி போட்டு.
உங்களுக்கு தேத்தனி போடவா? நான் இங்க வந்திருக்கிறேன்.
அப்ப நீங்க போட்டுதாங்க.
என்ன நீங்க உங்களுக்கு வேணும்னா நீங்க போய் போட்டு குடிங்க வேண்டாப்பா.
எனக்கு இந்த உதுல எல்லாமே அந்த போட தெரியாது. எல்லாம் பண்ண நீங்க நிப்பாட்டு போதே. ஆதி எனக்கு சீனி குறைச்சு சரி நல்ல இஞ்சி எல்லாம் குத்தி போட்டு ஒரு பிளேன் டீ மாதிரி வெத்திலையை கொண்டு வாடா இருக்கும். ஆதி
அம்மே, சீ.
கூட விடாதீங்களா. ஆதி வெத்திலையை கொண்டு எங்க இடத்துக்கு வா நீ. அங்க போவோம். ஆதி எங்க இடத்துக்கு வா நீ, எங்க இடத்துக்கு வா. அவ்வளவு கலாச்சிட்டேன் நான் ஒரு மாதிரி. அப்பா
அட நீ போக மாட்டியோடா சொல்ல, நீ பிக் பாஸை விட்டு போக மாட்டியோ? ஒன்று நான் இருக்கணும்டா, நீ இருக்கணும். உன்னோட பெரிய சொல்லியா இருக்கடா அப்பா.
ஜட்டி ஒரு ஜட்டி தான் கொண்டு வந்து நான் ஆதி
அதே மாதிரி கொண்டாந்து நீ போடுற தானே வேணும் தானே.
இந்த வெத்திலையை கொண்டா போடும்.
போற நான் போட்டு தரேன் போற. நான் பினக்கட்டு அந்த சந்திரோட வாங்கிட்டு வரேன்.
ஆ
எல்லாம் உனக்குன்னா என்ன?
சந்திரோட புடிங்கி விட்டுரும். நான் பிக் பாஸ் சொல்லி பண்ண ஊர் வெத்திலை கேட்டு அவர் உனக்கு
பிக் பாஸ் உனக்கு தந்துருக்கு வெத்தில ஒரு
ஏட்டா நீ கேட்டு பண்ண உனக்கு தேவையான வெத்திலை
இவங்கள்ட்ட வெத்தில தெரியக்கல பார் மச்சி, வெத்தில தெரியக்கல சுண்ணாம்பு தருவணும், போயில தருவோம். நான் இந்த போயில போறேன், நான் ஊர்ல இருக்கீங்க ஒரு இதுவும் தர்றாங்க இல்ல. நான் என்ன ஒரு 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 வாரம் பார் எல்லாத்துக்கும் அவசரப்பட்டு உனக்கு கல்யாணம் ஆச்சுதா என்னடா?
தாருக்கா கையை விட்டு இருக்கா கொண்டா அப்படின்னு இந்த அது உனக்கு ஒன்று சொல்றேன்.
இவ ரெண்டு சொல்லு.
நான் படுக்கிற நேரம் தயவு செய்து நீ அங்கே அந்த அந்த பின்னு முன்னுக்கு இடம் இருக்குல்ல, அந்த ஸ்மோக்கிங்ல மூணுக்குள்ள என்னது சூரிய அடிக்கிறோம், அது பக்கத்துல நீ போனாக்கா உள்ளுக்கு வந்து பாடு உண்டு ஆக்கின சாங்கினா கிடக்கு பொச்சக்கு பொச்சக்கு என்னடா சபம் அது பொச்சக்கு பொச்சக்குண்டு
அது அது அட என்ன சொல்லுவாங்க, ஒரு ஃபோனில் ஒரு காய்ச்சா தாண்டா ஒரு
வா நீ போடல கதை. இப்போ நான் உன்னை குட்டி போனேன் வந்த பட்டன் போனேன் வந்தா
ஏன் நானே களவா கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். அதுக்கு தெரியாம உங்களுக்கு யாரோட
மனுஷிக்கு வெங்காயம் கொடுக்க சொல்லி சொன்னான். வெங்காயம் வெங்காயம் அந்த வெங்காயம் என்ன விலையை கொடுக்குதோ இல்லையா, குதிரை என்ன கடிக்க தெரியாது.
மனுஷன் மனுஷன் நம்பரை சொல்லு.
நீ இப்போ மனுஷிக்கு என்ன மனுஷி சொல்லாதீங்க.
அட எனக்கு மூணு ஒரு டேஸ்ட் இருக்கணும். உங்க மனுஷன் ஏன்னா தெரியுமாடா டேஸ்ட் இருக்கு. பாக்குற மாதிரி இருந்தா தான் நான் ஏதாவது செய்யலாம். சொல்லு நம்பர் சொல்லு.
ஹலோ சுபா,
தொடங்கிட்டான்.
இந்த வெங்காயம் எடுக்க வந்தவங்க சத்தமாக வச்சா பேசுறீங்களா?
சத்தமா நீ கதை, நீ கதை அப்படின்னு ரெக்கார்ட் பண்ணிருக்கு.
ஓ இந்த வெங்காயம் எடுக்க வந்தவங்களோ
இப்போ இந்த இதை பண்ண
உனக்கு இந்த கதையை விட பாருங்க. வெங்காயம் எடுக்க வந்தவங்களோ அந்த சின்ன வெங்காயம் இருக்குல்ல அங்கே பின்ன கொட்டல் கிடக்கு, சின்ன வெங்காயத்தை கொடுக்க வேண்டாம், அது நடுக்கு வச்சு கிடக்கு. ஓ சரி, இங்கே ஒன்றும் காசு முடியும் மேடம் அதில்.
காசு முடியும் தான்.
ஓ இங்கே சுபா நீங்களுக்கு ஒரு 100 ரூபா போட்டுருங்க, கணக்க போடாது, 100 ரூபா போட்டு நான் திருப்பி எடுப்பேன். ம் ம் பை பை பை.
திருப்பி
நீ அடிக்காத, நான் எடுப்பேன்.
எடுக்க சொல்லு. ஒரு 10 மணி பேர் எடுக்க சொல்லு, காய்க்கலாம்.
ஓ பிக் பாஸ் எந்த இல்லை BIG BOSS, அது போய் ஆதி இந்த ஃபோன் கையில் வச்சுக்கிறார் பாருங்க, கேமரா காட்டு. என்னட்ட போன இல்லை BIG BOSS. நானே எப்போதான் வாக்கு சொன்னான் ரீலோட் போட்டு சொல்லி ஆதிங்க நம்பரை போடுவான். உங்களோட நம்பரும் போடணும், ஏதாவது சொல்லுங்க, பாட்டு போட்டு விடலாம்.
BIG BOSS பத்தி உனக்கு குட்டங்க சட்டை கட்டி கூட இங்கே BIG BOSS இந்த ரெண்டு இந்த வெள்ளச்சியில தான் வச்சிருக்கு ஃபோனுகள். அந்த ஒன்று மேக்கப் செட்டோட ரெண்டு வச்சிருக்குது. என்ன என்ன முதல் உள்ளுக்கு போனை கொடுக்க முதல்ல அவன் தேம்பு இருக்கா பிடிச்சி எடுங்க இருக்கா. மணி
சொல்லு, அவ்வளோ வச்சுருவான், அவ்வளோ வச்சுருவான் அவள்.
உனக்கு சொன்ன மெதுவா கதை மெதுவா கதை எடுக்க இந்த கத்துனா அவனுக்கு கேட்கும். என்ன கேட்டு இனி நான் இனி ஃபோனோட எல்லாம் சேர்ந்து நான் கேட்டிருக்கேன்.
இப்போ நாங்கள் வெங்காயம் வியாபாரம் கேட்டுருக்கோம்.
இனி யாரோட இதை பண்ண இதுன்றது
இந்த ஆளே நீ வெளியில மாற்றி சொல்ல போதும் வெங்காயத்துக்கு.
உனக்கு வெங்காய பிரச்சனை, எனக்கு எந்த பிரச்சனையா?
மணி,
ஓ தங்கச்சி கூப்பிட்டாங்களா?
நான் BIG BOSS பேசுறேன்.
BIG BOSS சொல்லுங்க BIG BOSS.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
காய்ச்சல் நிற்கிறேன்.
வெத்திலாக சப்பி கொண்டு
நீங்கள் BIG BOSS வீட்டின் விதிமுறைகளை மீறிட்டீங்க.
இங்க BIG BOSS இங்க கதைக்கிறேன்டா உடனே கதை பரவாயில்ல, வேற உடனே கதைக்க சொல்லு.
வர்றா, என்னோட இந்த கதைக்கிறா.
இவன் இழுத்து இழுத்து காய்ச்சி குடிக்கிறேன் நான் குடிக்க உடனே கதை விஷயத்தை உடனே கதை. என்ன பிரச்சனை சொல்லு.
ஆதி, நீங்க
ஆதியே ஒரு பெரிய இழுத்து மாதிரி இழுத்து போட சொல்லு.
முதல்ல பிக் பாஸை கதைக்க விடுங்க.
ஆ ஓகே BIG BOSS, நீங்கள் காய்ச்சிட்டு வாங்க, நீங்கள் காய்ச்சிட்டு வாங்க BIG BOSS.
காய்ச்சி காய்ச்சி போட்டு வா.
அப்போ என்ன சொல்லலாம்?
நல்ல மம்பட்டி இருக்கு டவுனுக்கு.
ஓ புட்டிக்கு எனக்கு நல்ல பொடி வேணும்டா.
குட்டி போன இந்த சைஸ்ல இருக்குது. அது யார் வெட்டினா
ஆதி, நான் உங்க கூட தான் பேச.
இந்த கஜினடா. ஆ
எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நீங்க வாஷ்ரூமை ஒழுங்கா யூஸ் பண்ணலன்னு.
ம்
அதுதான் தான்
வெத்திர
நீங்கள் அதுக்கே கேமரா போட்டுங்க BIG BOSS. போஸும் ஒழுங்கா பாவிக்கிறேன்னு சொல்லிச்சுன்னா BIG BOSS நான் இப்போ மனுஷியோட கதைச்சா சொல்லலாம்டா, கதைச்சா சொல்லலாம்.
எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஆ ஓகே BIG BOSS.
அது அவனுக்கு
அப்போ கதைச்சு நான் நேசன் சொல்லி ஒரு நல்ல மேசன் இருக்கிறான் சரியோ. அவன்கிட்ட இப்போ கோட்டேஷன் சொல்லிச்சுன்னா எனக்கு ஒரு கக்கூஸ் ஒன்று காட்டித்தாங்க தனியை, சோழி முடிஞ்சது. நான் அதுக்குள்ளே இருப்பேன், நானே கழுவுவேன். இவையெல்லாம் அதை வந்து கழுவ தேவையில்லை.
இன்னையிலிருந்து நீங்க இந்த போட்டியிலிருந்து விலக்கப்படுறீங்க.
நீ என்ன அவனங்க தேவன் என்ன விளக்குறதுக்கு?
இவர் அப்புறம் எந்த இடம் மட்டும்
எந்த இடம் நீ BIG BOSS, எந்த இடம்?
எந்த இடம்?
நீ எந்த இடம்? எந்த இடம்? எந்த இடம் சொல்லு. சொல்லு, எந்த இடம்? கதையால வைக்கிறது சொல்லுடா. சொல்லு, எந்த இடம்?
Mani calm down, Mani calm down, உட்காருங்க.
இவர் என்ன வழியில போறது சொல்றது என்ன? நான் போவேன் பாப்போம் என்ன என்னோட
மீண்டும் மீண்டும் நீங்க
நான் போவான BIG BOSS. நான் எல்லாம் எல்லாம் மீறுறதோ முந்த எனக்கு இந்த முந்த விசல் கதைகள் கதைய கூடாது, எனக்கு கோபம் வந்து
தடைகளை மீறி பண்றீங்க.
கண்ணாடி
இப்படியே போனா இண்டையோட
இப்படியே போனா இப்படியே போனா கண்டிப்பா நீ யாரடா? எந்த ஊரா? எந்த ஊராடா?
எளிமையா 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 அடிமாடி எளிமையா.
நீ என்ன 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 சாதி என்ன சாதி என்ன கேளு பண்ண. டேய் நோக்க என்ன பத்தி உங்களை பத்தி தெரியாது. நாயே சாக்கோல் போட ஒன்னு அடிச்சு என்னடா கதை சொல்லிருக்காரு நீ?
மணி
என்ன பத்தி வெள்ளு பண்ண என்ன பத்தி நீ கதை ரைட்ஸ் இல்லை உனக்கு.
திரும்ப திரும்ப தவறான முடிவுக்கு வாரீங்க.
திரும்ப திரும்ப தவறான ஆதி சொல்லு பிறகு கதையெல்லாம் உடை அனுப்புறான்.
நீ சொல்ல எரிஞ்செல்லாம் உடைக்கிறே இல்ல கண்ணாடி, நீ சும்மா கிளச்சி கிளச்சி.
ஆதி, நீங்களும் தான் வெளியே போக போறீங்க.
ஆதிய வழியை விடுங்க, நான் போவேன். நீங்க ஆதிய வழியை விடுங்க. அது என்ன போன் ஆதி போன் இருந்தா பிள்ளை BIG BOSS. அதுக்கு நீங்க ஆதிய வழியை விடணும் கொடுங்க.
அதை விட மணி மணி சண்டை முடிய மாதிரி இருக்கு. எந்த இடம் வந்து எந்த இடம், என்ன ஆட்கள், என்ன இதெல்லாம் கேளு.
நீ அடித்தொண்ட டேல கதைச்சா போல நீ என்ன பெரிய பயிர் பருப்பு பூனாவோ நீ? ஆ? நீ என்னடா பெரிய புடுங்கியோ நீ?
எந்த இடம்?
இல்ல கேக்குற.
அட நீ ஊர்ல இருக்க என்ன மரியாதையோட இருந்த உன்னை யாராவது இவ்வளவு காலம் எதுக்கு கேட்டவியா?
இப்ப இதெல்லாம் டிவில போடுவாங்களோ போது.
டிவியில எல்லாம் இது சண்டை பிடிக்கிறதெல்லாம் போட மாட்டேன். நீ பயப்படாங்க.
ஆதி ஆதி, நீங்க எடுத்து கொடுத்துட்டு இருக்காதீங்க.
என்னத்த?
நீங்களும் சேர்ந்தா போறீங்க. நீங்க சண்டித்தனம் பண்றதுக்கான இடம் இல்லை இது.
ஏய், நான் சண்டித்தனம் பண்ற கதை இல்லை. நீ ஒரு இடத்தை சொல்லு. இந்த இடம் எதன்னு சொல்லு. இப்ப இருக்கிறேன் நான் இந்த பொடிகளை ரக்கிறேன். 10 மோட்டர் சைக்கிள் வேறும் வீடு கீடு ஒண்ணும் கிடையாது. பெட்ரோல் கொண்டு புசிர் புசிர்னு எல்லாம் குடிச்சு போவாங்க. செல்லுங்க உசிறுகள் தான் இந்த உசிறுகள் ரங்கும். இப்ப மயிர் இந்த கேமரா இருந்து கதைக்கார ரங்கி வாடா. அப்ப இஞ்சால நீ ஏழு மாட்டா ரங்கி வர சொல்றான் அவனை.
அவன் வரமாட்டேன் வரமாட்டேன்.
பூனா ரங்கி வர சொல்லுவன.
இவ்வளவு காத்தி
கேமரா ஏறி இந்த பெண்களுக்கு பின்னால ஏறி ஒளிஞ்சிருக்கிற கேமராக்குள்ள நீ ஒரு ஆள் வாடா. ஜிக்கோ துணை மாட்டா வெத்திலே தான் சப்பி மூஞ்சி கேமரால துப்பி ரெண்டு வெத்திலே அவனை.
இறங்கடா கீழே. நீ உண்ட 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 இதுல தான் நானும் காய்க்கிறேன். என்ன விட்டு போறேன் சொல்லி போட்டு.
மன்னிக்கணும்.
சப்பி கேமரா ரெண்டு துப்பா விட மாட்டேன் வெத்திலே. உன்னை மூஞ்சில துப்பா நான் வெத்திலே.
உங்க ரெண்டு பேருக்கு மேல சட்ட நடவடிக்கை எடுக்க இருக்கோம்.
நீங்க சட்ட நடவடிக்கை எடு இல்ல என்ன நடவடிக்கை நாடு ஒரே ஒரு டீச்சரோட முடியும் மேல வேற. நீ முதல் மயிறு உள்ளுக்கு வா. நான் வெளியில வரதான், நீ உள்ள வந்தாதான் உன்னை அடிச்ச மூஞ்சி நான் பிடிச்சு போட்டா நான் வெளியில போவேன். வந்துட்டு அறிஞ்ச கதையில கதைச்சு கொண்டு என்னோட
அட நீ பயங்கர கோவக்காரனா இருக்கிறான்.
உனக்கு என்ன பெரிய உனக்கு அடிப்பேன். இப்ப நீ அவளையோட என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். வந்துருந்து எல்லாமே எனக்கு வரும் காதுக்கு.
வெங்காயம் என்ன விடணும்?
ப்ரெஷர் ஏற்றி போட்டாங்க எனக்கு. நான் குடிக்க அடிச்சரி வராது.
இங்க இவ்வளவு பயத்தை வச்சு இந்த கத்துறான்.
அது எனக்கு பயம் இல்லை. அது எனக்கு கையில நடக்குது. எனக்கு போத்து பேக்குள்ள ஒரு காலில் கிடத்தணும். பின்னுக்கு பின் அடிச்சு கொண்டு வந்தான். இப்போ போய் காட்டிக்கிட்டு போடா போடா நீ எடுத்துன்னு வாடா போய். இந்த இவனுக்கு நான் BIG BOSS நான் ஒன்று கேமராக்கள் அறிஞ்சு நான் இவனை ஒன்று நான் பார்க்கறேன். எனக்கு ஓ அது போ போடா நீ அது சுஸ் ஐயோ இப்போது ஒன்று கூட்டின்னு வந்தாங்க. ஐயோ என்ன சவுண்ட்.
தண்ணி தண்ணி.
இந்த தண்ணி வாளியா காண இல்லை இந்த இடத்துல இருந்து ஆதி ஆதி தண்ணி வாளி இல்லையடா. இங்க தண்ணி வாளியை கொண்டு வாடா.
அடே மணி, சத்தம் எல்லாம் வெளியில இருக்கிறது, பேசுறது வெளியில வா.
ஓ அடே தண்ணியை கொண்டு வாடா. தண்ணி இல்லாம என்னன்றா? நாம ஏறி நிக்கிறேன்டா மேலுக்கு. இங்க
ஏதோ செய்தி துடைச்சி போட்டு போ.
தண்ணியை கொண்டாவ நான் கழுவுறதுக்கு. தண்ணி இல்லாம என்ன கழுவுறது?
அங்கால அங்கால சோடா போத்தல் இருக்கு, அதை எடுத்து குடி. ஃப்ரிட்ஜுக்கு இருக்கு அங்கால, எடுத்து செய்து போட்டு வா.
ஆ கொண்டாவடா கழுவுறதுக்கு என்ன தேண்டாலும்
ஆனா சோடா இருக்குடா, சோடா இருக்கு, அதை வச்சு ஏதாவது செய்.
சோடாவால கழுவுறதோ என்ன அவன் பிசுக்கோத்து மாதிரி காய்ச்ச கொண்டு இருக்கிறான். தண்ணி இல்லாம என்னட்டு போறது? இப்ப நான் துடைப்பம் எதுக்கும் ஆதி டேய் என்னடா துடைக்கலாம் வேண்டாம். கல்லு மில்ல இதுக்குள்ள என்ன தாடா சம தடியனமாக கடை.
அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால்.